Welcome to PTN cinema. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விஜயகாந்த் அவர்களுக்கு வழங்கப்படும் பட்டங்கள். முதல் முதல்ல அவருக்கு ஒவ்வொரு படங்களிலும் ஒரு ஒரு பட்டங்கள் வழங்கப்பட்டது. அது என்னென்ன பட்டங்கள் என்று நாம் வரிசையாக பார்க்கலாம். படத்தின் டைட்டில் வரும்போதே அவர்களுக்கு பேர் அதில் வந்துடும் ஒவ்வொரு படத்துக்கும் பார்த்தீங்கன்னா. முதலாவதாக புரட்சி கனல் என்று தான் ஆரம்ப காலகட்டத்தில் அழைத்தார்கள். இரண்டாவதாக எழுச்சி கலைஞர் என்று அழைத்தார்கள். மூன்றாவதாக புரட்சி தமிழ் நாயகன் என்று அழைத்தார்கள். நான்காவதாக தென்பாண்டி சிங்கம் என்று அழைத்தார்கள். ஐந்தாவதாக வெற்றி திலகம் என்று அழைத்தார்கள். ஆறாவதாக சூப்பர்மேன் என்று அழைத்தார்கள். ஏழாவதாக புரட்சி கலைஞர் என்று அழைத்தார்கள். எட்டாவதாக கேப்டன் விஜயகாந்த் என்று அழைத்தார்கள், கேப்டன் பிரபாகரனுக்கு அடுத்து. போன்ற 8 பட்டங்கள் கேப்டனுக்கு சொந்தமான பட்டங்கள். கேப்டன் என்று அழைக்கப்பட்டது இந்த 100வது படத்தில் தான் கேப்டன் என்று அழைக்கப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 8 பேர்கள் தான் கேப்டன் விஜயகாந்திற்கு சொந்தமான பட்டங்கள்.